ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக.
நல்ல குணம் உள்ளவர்கள் கோயில் கோபுரம் போல் இருப்பார்கள். பணம் உள்ளவர்கள் அதன் மீது அமரும் கலசம் போல் இருப்பார்கள். ஆனால் கோபுரம் மீது இருக்கும் கலசம் சில நேரங்களில் மாற்றப்படலாம். ஆனால் கோபுரத்தை மாற்றவும் முடியாது, அதை அசைக்கவும் முடியாது. அதுபோல் நல்ல குணம் உள்ளவர்கள் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் நிலைத்து நிற்பார்கள் என்று அப்பன் அருளுகின்றார். பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல, அதையும் தாண்டி நாம் மனிதனாக பிறந்து அடைய வேண்டிய அனுபவங்கள் பல பல உள்ளன. அவை நம் மனதில் நிம்மதி தேட வேண்டும். இரண்டாவது, கடவுளிடம் அன்புடன் பழக வேண்டும். மனிதர்களிடம் அன்பு கிடைக்க வேண்டும். நல் தவம் செய்து நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். தியானம் செய்து ஆழ்மனதில் இறைவனை தேட வேண்டும். இது போன்ற நல்ல குணங்கள் கொண்டாலே இவை யாவும் பணத்தால் கிடைப்பவல்ல, நம் மனதால் கிடைப்பவையே. பணத்தை வைத்து எடை போடுபவர்களே இங்கு அதிகம். அந்த மத்தியில் நாம் எவ்வளவுதான் பாசத்தை காட்டினாலும் அது செல்லாத காசிற்கு சமமாக நேரிடும். அதனால் நாம் எப்பொழுதும் மனதை வைத்து நாம் ஆட்கொள்ளக்கூடாது. மனதை நாம் ஆட்கொண்டாலே மன நிம்மதி நமக்கு கிடைத்துவிடும். மனம் ஆடும் ஆட்டத்திற்கு நாம் இரையாகக்கூடாது. நம் மனதின் ஆட்டத்தை நம்முள் நாம் வைத்து கொள்ள வேண்டும் என்று அப்பன் அருளுகின்றார். தாயாக இருப்பவள் தனது கணவருக்கு என்ன பிடிக்கும், தனது மகளுக்கு என்ன பிடிக்கும், தனது மகனுக்கு என்ன பிடிக்கும் என்று வாழும் தாய்மார்கள் ஒரு பொழுதும் தனக்கு என்ன பிடிக்கும் என்பதை மறந்தே விடுகிறார்கள். காலம் முழுவதும் இவர்களுக்காகவே வாழ்ந்து செல்கிறார்கள். அதனால்தான் தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இங்கு மனிதர்கள் இறைவனை தேடி அலைகின்றார்கள். ஆனால் இறைவனோ நான் படைத்த மனிதர்களை காணவில்லை என்று தேடுகின்றான். அப்படி அவர் படைத்த மனி மனிதர்களை அவர் அடையாளம் கண்டு கொண்டால் அவர்களே இங்கு நடமாடும் கடவுள்கள் என்று அப்பன் அருளுகின்றார். ஏற்கனவே நாம் அப்படிப்பட்ட மனிதர்களை வணங்கிக் கொண்டிருக்கிறோம். இனிமேல் இருக்கும் மனிதர்களை இறைவனே அடையாளம் அனைவருக்கும் காண்பிப்பார் என்பதே இப்பொருளின் தத்துவம். நாம் வாழ்க்கை ஒரு விசித்திரமான புத்தகம் என்று அப்பன் அருளுகின்றார். நேற்றைய பக்கத்தை திருப்பி பார்க்கலாம், ஆனால் நாளைய பக்கத்தை புரட்டி பார்க்க முடியாது. ஏனென்றால் எழுதப்பட்டவனுக்கு மட்டுமே அப்பக்கத்தில் இருப்பது தெரியும், நமக்கு தெரியாது என்று அருளுகின்றார். அதனால் எல்லா நாளும் இனிய நாளாக நினைத்து இந்த வாழ்க்கையை காலத்தோடு கடப்பதே சிறந்த வழியாகும் என்று அப்பன் அருளுகின்றார். கையில் தாய் தனது கருவில் சுமந்து இந்த உலகில் பிறக்க வைக்கின்றாள். தந்தையோ தனது தோள் மீது சுமந்து இவ்வுலகை காட்டுகின்றார். இவர்கள் இருவருமே நமக்கு கிடைத்த வரங்கள். அதேபோல் இறைவன் நமது இதயத்தில் நின்று ஆண்டு கொண்டு ஆடுகின்றான். இவன் நமக்கு கிடைத்த மாபெரும் வரமாகும். அதனால் அவன் தாழ் வணங்கி அவனை நினைத்து நாம் இந்த உலகில் எந்த காரியத்தை செய்தாலும் நாம் சாதிக்கலாம் என்று அப்பன் முருகன் நமக்கு அருளுகின்றார். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் சரணம் சரணம்.